ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் நான்காவது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஐரோப்பிய தேசத்திலே பிறந்து ஆசியா தேசத்திலே கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடும் வாஞ்சையோடும் தான் நேசித்தவர் குடும்பத்தார்களை விட்டுவிட்டு சீனா தேசத்தை நோக்கி கர்த்தருடைய பணியை செய்யும்படியாய் புறப்பட்டு போன ஒரு வாலிபன் தான் ஹட்சன் டெய்லர். அவர் தங்கு அங்கே கடந்து சென்று தங்குவதற்காக பல இடங்களுக்கு கடந்து சென்று வீடுகள் தேடியும் வீடு கிடைக்கவில்லை. பல இடங்கள் தேடி அலைந்தார். வீடு கிடைக்காத போது மிக மனம் சோர்வுற்றவராய் காணப்பட்டார். அப்பொழுதுதான் ஒருவர் மூலமாக ஒரு வீடு இருப்பதாக அவருக்கு செய்தி கிடைத்தது. சென்று பார்த்தால் அது மிகவும் பாழடைந்ததான ஒரு வீடு. அந்த வீடானது மரப்பலகையினால் செய்யப்பட்டிருந்தது. அதைவிட அந்த வீடு அமைந்திருந்ததான இடமானது ஒரு யுத்த பிரதேசமாக அது காணப்பட்டது. அதாவது சீன இராணுவத்திற்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே யுத்தம் நடக்கும் ஒரு இடமாக அது இருந்தது. எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். ஆனாலும் இதை விட்டால் வேற வழியில்லை என்கிறதான ஒரு நிலையில் அவர் சம்மதித்தார். தன்னுடைய வீட்டில் வைக்க வேண்டிய எல்லா ஜாமான்களையும் அங்கே வைத்து அங்கே அவர் ஆஹ் அந்த வீட்டிற்கு குடிபெயர்ந்தார். ஒரு நாள் காலை வேளையிலே மிகவும் பெரிதான ஒரு வெடி சத்தம் கேட்டு தனது உடைமைகளை மாற்றிக்கொண்டு மேல்மாடிக்கு கடந்து சென்று பார்த்தால் பக்கத்தில் காணப்பட்ட எல்லா வீடுகளும் தீப்பற்றி எரிவதைக் கண்டு, ஆண்டவரே, நான் என்ன செய்வேன்? எனது வீடு முழுவதும் தீப்பற்றி எரியப் போகிறதே, என் உடைமைகளை எடுத்துக்கொண்டு போவதற்கு கூட இப்பொழுது சூழ்நிலை இல்லையே என்று சொல்லி அவர் மிகவும் பரிதபித்தார். அவர் ஜெபம் பண்ணினார். தேவனை நோக்கி அவர் கதறினார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் எதிர்பாராத விதமாக பெரிய ஒரு மழை ஒன்று மழை பொழிந்தது. வீடு பாதுகாக்கப்பட்டது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எத்தனை பெரிதான அன்பு கர்த்தர் நம் மீது வைத்திருக்கிறார். அந்த அன்புக்கு ஈடாக நாம் என்னதான் செலுத்தினாலும் அது ஈடாகாது. இவ்வளவு பெரிய ஆச்சரியமாய் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் இன்று பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உன்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நீங்கள் ஒவ்வொரு நாட்களும் அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த வார்த்தை உங்களை வழி நடத்தும், உங்களை பாதுகாக்கும். இக்கட்டான நேரங்களில், நெருக்கடியான சூழ்நிலையிலே இந்த கர்த்தர் நம்முடைய வார்த்தையின் மூலமாக உங்களை வழி நடத்துவார், உங்களை பாதுகாப்பார். அந்த தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு நாட்களுடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையை கட்டும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை பாதுகாக்கிறவராய், வழிநடத்துகிறவராய், போஷிக்கிறவராக என் தகப்பன் கூடவே இருக்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வழியிலே ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் கடந்து செல்வதற்கு கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய வழியிலே தேவனுடைய சித்தமான செய்கைகள் அனைத்தையும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு தந்திருக்கிற ராஜா. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த வழியில நாங்கள் கடந்து சென்று உம்முடைய சித்தம் செய்வதற்கும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். வார்த்தையை கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா, நீர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உன்னை இந்நாள் வரையும் காத்தது என் கிருபையே, கிருபையே.